Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல விஜய் சேதுபதி கோவா கேங்க தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அவரை பொறுத்தளவுல ஏஞ்சல் டெவில் டாஸ்க்ல டெவிலா யாரு சரியா பண்ணலன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ரெண்டு பேரை சொல்ல சொல்றாரு. இந்த இடத்துல எழுந்து பேசுற மஞ்சரியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் டெவிலா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு நான்லாம் ரொம்பவே ஆர்வமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியுமே நானும் அதை பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததா தர்ஷிகா எழுந்து பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல பயங்கரமான சேஃப் கேம் ஆடினாங்க சார் இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்ததா ஆனந்தி. ஆனந்தியை பொறுத்தளவுல டெவிலா இருக்கும்போது சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் எதுவுமே பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அடுத்ததா நாடகக்காரி ஜாக்லின் பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல சார் டெவிலா இருக்கும்போது டெவிலா இல்லாம ரஞ்சித் சாரா ஜெஃப்ரிக்காக என்கிட்ட பேசுனது எனக்கு பிடிக்கல சார் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் பேசுறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரஞ்சித் பிறகு எப்படி ஆடி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேங்க ஃபார்ம் பண்ணிக்கிற வேண்டியது, மறுபடியும் அதை பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி கோவா கேங்க தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வேற லெவல் சார், வாங்க சார் ஃபார்முக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சரியான விஷ பாட்டில் வில்லிகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா நேரமுமே டெவிலா நடந்துகிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு பேரும் தான். கோவா கேங்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் ஏஞ்சலா இருப்பாங்க, மத்தவங்க கிட்ட பேசும்போது டெவிலா தான் இருப்பாங்க. மத்தவங்கள மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், எல்லா கேவலமான வேலைகளும் பண்ற இவங்களை பொறுத்தளவுல அடுத்தவங்களை எங்களால காயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அழுது ஒரு நாடகத்தை போட்டாங்க பாருங்க. அதெல்லாம் யாராலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஏமா இந்த அளவு பச்சையா புழுவுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளுமே இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி தரமா கிழிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரியே விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருமே தரமா வச்சு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவா கேங்க பத்தின பேச்சுகள் இந்த வாரம் பெரிய பேசு பொருளா இருக்குது. அதே நேரத்துல இந்த வாரம் வந்து ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரயானை வெளியே தூக்கி போட்டுருவானுங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே விஷாலுக்கு தான் சொம்படிக்கிறானுங்க. விஷாலை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இந்த வாரம் தர்ஷிகா ஆனந்தி இந்த ரெண்டு பேரும் வெளியேற்றப்படுறாங்க. அதாவது விஷாலை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தர்ஷிகாவையும் சாச்சனாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆனந்தியும் வெளியனுப்பப்படுறதா செய்திகள் வருது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி என்னென்ன கேள்விகள் கேட்கிறாரு, அதுக்கு இந்த நாடகக்காரிகள் என்னென்ன உருட்டுகள் உருட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.